இரண்டாயிரம் வருடங்களுக்கு முன்னாடியே இந்திரன் விழா அப்போ அறுவடை செய்யப்பட்ட புது அரிசியில ஏற்றுக உலையை யாக்குக சோரைன்னு செய்த பாரம்பரியமான வெண்பொங்கல் ரெசிபி எப்படி பண்றதுன்னு பாத்துடலாம் வாங்க. பாத்திரத்துல ஒரு கப் அரிசி பருப்புக்கு மூணு கப் தண்ணி ஊத்தி கொதிக்கட்டும். வேற ஒரு பாத்திரத்துல ஒன்றரை கப் புது அரிசி, ஒரு கப் சிறுபருப்பு போட்டு நல்லா வாஷ் பண்ணி கொதிக்கிற தண்ணியில சேர்த்து தேவையான அளவு கல்லுப்பு போட்டு கலந்து பொங்கல்னா பொங்குதல் பொங்கி வரப்போ ஸ்டவ் லோ ஃபிளேம்ல வச்சு தேவைப்பட்டா இந்த ஸ்டேஜ்ல கால் டீஸ்பூன் மஞ்சத்தூள் போட்டுக்கோங்க. பருப்பு செதறி குழஞ்சு வரட்டும். சிலப்பதிகாரத்துல பூவும் புகையும் பொங்கலும் சொரிந்துன்ற மாதிரி நல்லா குழைய வெந்துடுச்சு. இதுல தாளிப்புக்கு அரை கப் நெய் உருகுனதும் பொடியா கட் பண்ண ஒரு டேபிள் ஸ்பூன் இஞ்சி, ரெண்டு பச்சை மிளகா, ரெண்டு கொத்து கருவேப்பிலை, கைப்புடி முந்திரி, ஹாஃப் டேபிள் ஸ்பூன் மிளகு சேர்த்து நெய்ல நல்லா வறுபட்டதும் ஒன்றரை டீஸ்பூன் ஜீரகம் சேர்த்து ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டு தாளிப்ப பொங்கல்ல ஊத்தி கலந்துட்டா அம்மா ஸ்டைல நல்லா தல தலன்னு வாயில போட்ட உடனே வழுக்கிட்டு போற மாதிரி வெண் பொங்கல் சுட சுட ரெடி. இதே மாதிரி எக்ஸைட்டிங் அப்டேட்ஸ்க்கு பாரதி குக்ஸையும் ஃபாலோ பண்ணிக்கோங்கப்பா. Thank you.